வணக்கம். இன்றைக்கு இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம். உலகெங்கும் இருக்கின்ற இந்திய பெருமக்கள் இந்த நாளை மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிமையான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆம், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளவோம் என்று பாரதி சொல்வதைப் போல சுதந்திரத்தை எப்படி பெற்றோம்? வழக்கமாக சொல்லுவாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கலவரம் வந்தது, பிறகு நம்ம நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்தோம் என்று. இது வடநாட்டில் எழுதப்பட்ட வரலாறாக தெரியுது நமக்கு. ஆனால் நம்முடைய வரலாற்றின்படி பார்க்கிற போது அந்த சுதந்திர குரலை முதலில் எழுப்பிய பெருமை பூலித்தேவனுக்குத்தான் உண்டு. நெற்கட்டாஞ்சேவலில் இருந்து வரி கொடுக்க முடியாது என்று தன்னுடைய வீரத்தால் போரிட்டு வாழ்நாள் முழுவதும் போர்க்களத்தில் கழித்த மன்னன் பூலித்தேவன். அவரைத் தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், அவரைத் தொடர்ந்து மருது சகோதரர்கள், அவர்களுக்கு முன்பாக வீரமங்கை வேலுநாச்சியார், கோபால நாயக்கர், தீரன் சின்னமலை, வ உ சி கப்பலோட்டிய தமிழன், இத்தனை பேரும் தமிழகத்தினுடைய தொடர் விடுதலை போருக்கான ஒரு இயக்கத்தை முன்னெடுத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் வடநாட்டில் அந்த முதல் சுதந்திர போராட்டம் தொடங்கிய போது அதனை சிப்பாய் கழகம் என்று கேவலப்படுத்தினான் ஆங்கிலேயன், மலினப்படுத்தினான். ஆனால் அதுவும் ஒரு காரணமாக அமைந்தது. இதற்கு முன்பாக வேலூர் கலவரத்தின் போதே நாம் சரியாக திட்டமிட்டிருந்தால் சுதந்திரம் கிடைத்திருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மக்கள் விழித்தெழத் தொடங்கினார்கள். பாரதி கேட்டது போல, கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணங்கள் இவை என்ற அறிவுமில்லார். கஞ்சி குடிக்கலைங்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கான காரணம் என்னன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோமே என்கின்ற எண்ணம் கூட நமக்கு இல்லை, அதுதான் பெரிய கஷ்டம். சுதந்திரம் அடைந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நள்ளிரவில் நமக்கு சுதந்திரம் தரப்படுகிறது. உலகமே உறங்கிக் கொண்டிருந்த போது இந்தியா விழித்து கொண்டது என்று நம்முடைய முதல் பிரதமரான பண்டிட் ஜவஹர்லால் நேரு தன்னுடைய எழுத்தில் குறிப்பிடுகின்றார். மக்களுடைய உரிமை என்ன, ஜனநாயகம் என்றால் என்ன, ஜனநாயகம் என்பது அதுவரை நமக்கு என்ன அடையாளம் என்பது இல்லாமல் இருந்த நாம் வாக்குச்சீட்டின் மூலமாக நாம் அடையாளத்தை பெற்றுக்கொண்டோம். இவையெல்லாம் நம்முடைய சுதந்திர இந்தியாவில் நிகழ்ந்த சாதனைகள். அதற்கு முன்பு கூட நடந்திருக்கலாம், ஆனால் எல்லோருக்கும் வாக்குரிமை என்கின்றவையெல்லாம் அப்போது இல்லை.
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசு தினமாக நாம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறை கொண்டாடத் தொடங்கினோம். இன்று வரை எழுபத்தி ஏழு ஆண்டுகள். இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் என்ன முன்னேறிவிட்டது என்று பலர் கேட்கலாம். என்ன முன்னேறவில்லை? ஏனென்றால் இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் நாம் சாதித்திருப்பவை உண்மையிலேயே மிகச் சிறப்பானவை. எல்லா எல்லைக்கல்லையும் எட்டிவிட்டோம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நாம் முயன்று கொண்டே இருக்கிறோம். அதுதான் நமக்கு கிடைத்த சிறப்பு. அதாவது விண்வெளியில் சாதனை, அது என்ன? உலகத்திற்கு சுழியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜீரோவை அளித்த பெருமை இந்தியர்களுக்கு உண்டு. அதுபோல வானவியலில் நம்முடைய ஆற்றல் இன்றைக்கு மங்கள்யானும் சந்திராயனும் சென்று வருகிற அந்த பாதைகளை பார்க்கிற போது நமக்கு பெருமிதம் ஏற்படுகிறது. நாமே தயாரிக்கின்றோம் அத்தனையும். அதிலும் குறிப்பாக கிரையோஜெனிக் என்ஜின் போன்றவற்றை நாம் அயலகத்திலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அவற்றையெல்லாம் நாமே தயாரிக்கின்ற அளவிற்கு நாம் வளர்ந்திருக்கிறோம். விண்ணிலே சாதனை செய்த நாம் மண்ணிலும் மண்ணிற்கு கீழும் சாதனைகள் செய்திருக்கிறோம். ஆம், கீழடியிலே அருங்காட்சியகம் அமைந்து உலகத்தையே தன்பால் ஈர்த்திருக்கிறது. ஆதிச்சநல்லூரில் விரைவில் அமைய இருக்கிறது. நம்முடைய மக்கள் ஜனாதிபதியாக விளங்கிய மேதகு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் கண்ட வல்லரசு கனவு விரைவில் நிறைவேற வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். ரயில் பெட்டிகளிலே நம்முடைய சாதனைகள் உண்மையிலேயே எண்ணி பார்க்கத்தக்கவை. அதிலும் ஆவடியில் தயாரிக்கப்படுகின்ற அந்த பெட்டிகள் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் செல்வது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒன்று. இன்னும் சொல்வதாக இருந்தால், விளையாட்டுத்துறையிலே சாதித்திருக்கிறோம், விண்வெளியிலே சாதித்ததோடு விளையாட்டுத்துறையிலே சாதித்திருக்கிறோம், கல்வித்துறையிலே சாதித்திருக்கிறோம். நீட் தேர்விலே தமிழக மாணவர் முதல் மதிப்பெண் பெற்று ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். அதே போல மருத்துவத்துறையில் ஒரு சாதனை. நான் டெல்லி தமிழ்ச்சங்கத்திற்கு உரையாற்ற சென்றபோது அங்கு ஒரு மருத்துவருக்கு மரியாதை செய்தார்கள். அவர் தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஏற்பட்ட இடையூறை அதை ஆபரேஷன் மூலமாக அகற்றி தாயையும் குழந்தையையும் காப்பாற்றினார் என்று சொல்லி அவருக்கு கிரீடம் சூட்டப்பட்ட போது அந்த அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது. அவர் நம்மவர் என்பதில் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இத்தனை பெருமைகளை உடைய இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது, ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. சாதனைகளால் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் எதிர்காலத்திலே பெரிய சிந்தனைகளை உருவாக்க வேண்டும் என்ற இளைய சமுதாயத்தால், அதிலும் உலகம் எப்படி மாறுகிறதோ அந்த மாற்றத்துக்கு ஏற்றபடியாக நம்மை மாற்றிக்கொள்கிற திறத்தால், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஏஐ இவற்றுடைய வருகையால் உலகம் ஒரு மாற்றத்தை அடைந்திருக்கிறது என்றால் அந்த மாற்றத்திலும் நம்முடைய பங்கு இருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவில் இந்தியர்கள் உலகெங்கும் பதவி வகிக்கிறார்கள். எழுபத்தி ஏழாவது ஆண்டிலே இவற்றையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பேன் இந்தியா திரைப்படங்கள் விக்ரம், புஷ்பா, காந்தாரா, ஆர்ஆர்ஆர் போன்ற படங்கள் வெற்றி கொடியை நாட்டியிருக்கின்றன. அதிலும் ஆர்ஆர்ஆர் படம், த எலிஃபண்ட் விஸ்பரஸ் என்கின்ற படமும் ஆஸ்கார் விருதினை பெற்றிருக்கிறது. அது பெரும்பாலும் இந்தியாவில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது என்பதும் ஒரு சிறப்பான ஒன்று. எழுபத்தி ஏழிலே சாதித்திருக்கிறோம். எண்பது நூறு என்று வருகிற போது ஒருவேளை உலகத்தையே இந்தியா ஆளுகிற பெருமையை அடையும் என்று நம்புவோம். அனைவருக்கும் மீண்டும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.